இன்றைய வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது. என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. நமது தேவன் ராஜாதி ராஜா. அவர் சகல ராஜாக்களுக்கு மேலான ராஜா. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை எழுப்புகிறவர். சகலமும் அவருடைய ஆளுகையின் கீழ் இருக்கிறது. இஸ்ரவேலிலே உசியா ராஜா மரணமடைந்த போது ஏசாயாவின் உள்ளத்தில் ஒரு கலக்கம் நேரிட்டது. இனி யார் இஸ்ரவேலை ஆண்டு வழிநடத்தப் போகிறார்கள்? இனிமேலாவது ஒரு செம்மையான சுவீட்சமான ஆட்சி ஏற்பட வேண்டுமே. கர்த்தர் எந்த ராஜாவை தரப்போகிறார் என்று கேள்விகளோடே தேவாலயத்தில் தேவ சமூகத்தில் காத்திருந்தார். அங்கே இஸ்ரவேலுக்கு இனி பூமிக்குரிய ராஜா யார் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்துவதற்கு முன்பு சிங்காசனங்களை கவிழ்த்து சிங்காசனங்களை ஸ்தாபிக்கும் ராஜாதி ராஜாவாகிய தன்னையே வெளிப்படுத்த சித்தமானார். ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது என்று ஏசாயா எழுதியிருக்கிறார். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 1-2 வாசிக்கிறோம். ஏசாயாகவே உலக பிரகாரமான ராஜாக்களை நீர் காண்பதை விட ராஜாதி ராஜாவை காண்பதே மேல் என்று கர்த்தர் அவருக்கு பாடம் சொல்லி கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, இன்றைய காலகட்டங்களிலே 2025 கடைசி மாதத்திலே கடைசி நாளுக்குள்ளே கடந்து போய்க் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவருடைய வார்த்தை இன்று உங்களிடம் கடந்து வந்திருக்கிறது. ராஜாதி ராஜாவை தேடி வாருங்கள். அவர் உங்களுக்கு இந்த புதிய ஆண்டிலே புதிய தொடக்கத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். உலக மனுஷரையும் மந்திரிகளையும் ராஜாக்களையும் நீங்கள் நோக்கி கொண்டிருப்பதை விட ராஜாதி ராஜாவையே நோக்கி பாருங்கள். அவரிடமிருந்து உங்களுக்கு ஒத்தாசை இறங்கி வரும். அவரே நித்தியானந்தமுள்ள ஏகாதிபதியும் ராஜாதி ராஜாவும் கத்தாதி கத்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 15-16 வாசிக்கிறோம். ஆட்டுக்குட்டியானவர் கத்தாதி கத்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியினால் அவர்களை ஜெயிப்பார். வெளிப்படுத்தினல் 17:14 வாசிக்கிறோம். அதனால் அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். புதிய ஆண்டின் புதிய தொடக்கத்திலே அவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ராஜாதி ராஜா அழைக்கிறார். அவருடைய வழிகளிலே வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா.